இப்போ இதுவே மெஷர்மெண்ட் சுடிதார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம அளவு எடுப்போம் அப்படின்னா, பேக் சைடை வந்து நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து இப்படி விரிச்சு போட்டுக்கணும். இந்த டாட் வருது இல்லைங்களா, அதை வந்து மேல் பக்கம் வர்ற மாதிரி விரிச்சு போட்டுறணும். உள்பக்கம் போச்சுன்னா நமக்கு செஸ்ட் அளவு எடுக்கும்போது கரெக்டாக வராது. அதனால நல்லா நீ இது பண்ணிட்டு நல்லா சுருக்கமெல்லாம் இல்லாமல் கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம எப்படி அளவு எடுப்போம் அப்படின்னா, இப்படி நல்லா இது பண்ணி போட்டுட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து லென்த்து இங்கே ஷோல்டர் பாயிண்ட்ல இருந்து கீழே வரைக்கும் என்ன அளவு வருதோ, இப்போ 40 இன்ச்சு வருது அப்படின்னா 40 இன்ச்சு எடுத்துக்கோங்க. சரிங்களா, உயரம். அடுத்தது இது ஸ்ட்ரைட்லேயே வர அளவு, இங்கே வந்து சைடு கட்டு, அவங்க எந்த இடத்துல ஓப்பன் விட்டுருக்காங்களோ அதை வந்து சைடு கட்டு, அதில் வந்து ஒரு 20 வருது அப்படின்னா 20. இந்த ஷேப் எங்கே வருதுன்னு பாருங்க, அந்த அளவையும் எடுத்துக்கோங்க. ஒரு 14.5 வருது அப்படின்னா 14.5 அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து waist ரவுண்டு. இப்போ உயரம் மார்க் பண்ணியாச்சு, சைடு கட்டு, இந்த சைடு ஸ்லிட்டு, இந்த ஷேப் எங்கே வருதோ அந்த அளவு நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது இங்க இருக்க தையல்ல இருந்து இங்க இருக்க தையல் வரைக்கும் டேப்பை குறுக்க வச்சு அளந்து பாருங்க. இது வந்து செஸ்ட் ரவுண்டு. இதுல வந்து இது வந்து நமக்கு வந்து பாதி தானே ஒன் சைடு, அப்போ 40 வர்ற இடத்துல 20 தான் வரும். அப்போ 20 இன்ச்சு வந்து waist ரவுண்டு. இங்க பாத்தீங்கன்னா அளவு பின்னாடி வந்து இங்க டாட் பிடிச்சிருக்கும், அதனால இங்க அளவு எடுக்கும்போது ஒரு 18 வருது அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு மட்டும் சேர்த்திக்கோங்க, அது வந்து டாட்டுக்காக. சரிங்களா. அடுத்தது இங்க என்ன ஹைட்டு, இந்த ஸ்லிட் எங்க இருக்கோ அந்த இடத்துல வர்ற அளவு, அதுவும் ஒன் சைடா எடுக்கும்போது ஒரு 21 22 என்ன வருதோ அந்த அளவு. இது வந்து hip, சீட்டா ஹிப்பாங்கிறது இந்த ஹைட்ல அவங்க என்ன வச்சிருக்காங்களோ அதை பொறுத்து தான் வரும். இதுல என்ன அளவுகள் இருக்கோ அதை அப்படி அப்படியே நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் லென்த் எடுத்துக்கிட்டோம், சைடு கட்டு எவ்வளோ வருதுன்னு எடுத்துக்கிட்டோம், waist எவ்வளோ வர இடத்துல வருதுன்னு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம chest round, waist round, seat round. இந்த waist ரவுண்டு வர இடத்துல மட்டும் டாட்டுக்காக ஒரு அரை இன்ச்சு மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் நெக்கு, பேக் நெக்கு இப்படி இருக்கும்போதே ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குது, பேக் நெக் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம அளவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆம்ஹோல் வந்து டேப்பு ப்ளவுஸுக்கு எப்படி அளவு எடுப்போமோ அதே மாதிரி இங்கே இருந்து கையை இது பண்ணி இந்த ஆம்ஹோல் வரைக்கும் எவ்வளோ அளவு வருதோ, லைனிங் சுடிதாராக இருந்தால் 1 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸில் எடுக்கிற மாதிரியே தான். ஒரு 16.5 வருது அப்படின்னா 15.5 தான் நம்ம நோட் பண்ணணும்.
1 இன்ச்சை மைனஸ் பண்ணிடணும். ஏன்னா அது தையல்ல அது இது தைச்சிட்டதுனால உங்களுக்கு அதில் 1 இன்ச் அதிகமாக இருக்கும். நம்ம கட் பண்ணும்போது அந்த 1 இன்ச்சை வந்து நம்ம மைனஸ் பண்ணிடணும். அப்போது அதுக்கப்புறம் தான் நம்ம தைக்கும் போது இதே அளவு வரும். இல்லாமல் நீங்கள் 16 இன்ச்சு எடுத்துட்டு 16.5 இன்ச்சு எடுத்துட்டு அந்த அளவுல கட் பண்ணிட்டு நீங்க ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அளந்து பார்த்தீங்க அப்படின்னா 17.5 இன்ச்சு வந்துடும். ஓகேங்களா? ஆம்கோலை பொறுத்த வரைக்கும் அளவு பிளவுஸா இருந்தாலும் சரி, அளவு சுடிதார் இருந்தாலும் சரி, இங்க எவ்வளவு பிடிச்சி தைச்சிருக்காங்கன்னு பாருங்க, அந்த அளவை மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம சொல்றது வந்து அரை இன்ச்சு, நம்ம இங்க ஷோல்டர் ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது அரை இன்ச்சு சேர்த்தி பிடிங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா? ஒரு சிலர் ஒரு 1/4 இன்ச்சு பிடிச்சி தைச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த 1/4 இன்ச்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு சேர்த்து டோட்டலா அரை இன்ச்சு நீங்க மைனஸ் பண்ணா போதும். சரிங்களா?
Okay ma'am.
இதுல வந்து நம்ம வந்து இங்க அரை இன்ச்சு நம்ம பிடிக்கிறோம் அப்படிங்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேர்த்து அரை அரை இன்ச்சு 1 இன்ச்சு வந்து நம்ம மைனஸ் பண்ணிக்கிறோம்.
இது வந்து உள்பக்கமாக தான் ஆம்ஹோலுக்கு அளவு எடுக்கணும்.
எல்லாமே உள்பக்கம் தான், எல்லாமே திருப்பி போட்டு தான் வச்சிருக்கேன். பிளவுஸா இருந்தாலும் சுடியா இருந்தாலும் உள்பக்கம் தான் நம்ம அளவு எடுக்கணும். அப்போ ஆம்ஹோலுக்கு வந்து எப்பவுமே ஒரே இதுதான், ஒரே தியரி தான். பிளவுஸா இருந்தாலும் சுடிதாரா இருந்தாலும் நீங்க உள்பக்க அளவு எடுக்கும்போது இங்க எவ்வளவு துணி பிடிச்சி தைச்சிருக்காங்களோ அந்த அளவு வந்து நீங்க மைனஸ் பண்ணணும். ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேர்த்து ஒன் சைடு தானே அளவு எடுக்கிறோம். அப்போ இதுல அரை இன்ச்சு வரும். அப்போ இன்னொரு சைடு சேர்த்தும் போது அரை இன்ச்சு வரும். டோட்டலா 1 இன்ச்சு மைனஸ் பண்ணணும். இதுவே 1/4 இன்ச்சு தான் இங்க பிடிச்சிருக்காங்க அப்படின்னா கால் கால் இன்ச்சு அரை இன்ச்சு நீங்க மைனஸ் பண்ணா போதும். நீங்க அது துணி அங்க எவ்வளவு பிடிச்சி தைச்சிருக்காங்கிறத பொறுத்து தான் நீங்க மைனஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? இதுக்கப்புறம் இதுல நம்ம ஷோல்டர் வந்து சும்மா அப்ராக்சிமேட்டா தான் நம்ம அளவு எடுக்க முடியும். ஏன்னா இது வந்து ரவுண்ட் நெக் அப்படிங்கும்போது, இதுவே காலர் நெக்னா நம்ம இழுத்து பிடிச்சி அளவு எடுக்க கரெக்டா இருக்கும். அது வந்து உள்ள வர அந்த சீம் லைனோட நம்ம எடுப்போம். ஒரு 15 வருது அப்படின்னா நம்ம இழுத்து பிடிச்சி எடுக்கும்போது அது கரெக்டா இருக்கும். ஆனா ரவுண்ட் நெக் அப்படிங்கும்போது சும்மா இப்படியே பிளேஸ் பண்ணி ஒரு அப்ராக்சிமேட்டா தான் ஒரு அளவு நம்ம எடுத்துக்க முடியும். சரிங்களா? அந்த அளவு நோட் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் அப்படிங்கும்போது ஒரு 15 வருது அப்படின்னா அதை நோட் பண்ணிக்கோங்க. இதுவே காலர் நெக்காக இருந்தால் நல்லா இழுத்து பிடிக்கும் போது உங்களுக்கு ஷோல்டர் வந்து நல்லா வைடாக வரும். அதுக்கு தகுந்த மாதிரி ஷோல்டர் அளவு எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு அது அந்த அளவும் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சுடிதாரோடைய டாப்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டு லென்த் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் மேல இருந்து சைடு கட்டு, அதுக்கப்புறம் இந்த உயரம், இந்த அளவெல்லாம் இருக்கும்போது இதை வச்சு தான் நீங்க அந்தந்த இடத்துல இந்த ரவுண்டை வந்து மார்க் பண்ணணும். இங்க அளவு எடுக்கிறோம் 20 இன்ச்சு, இங்க 18 வருது, அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோம். ஹிப்புக்கு 21 வருது, அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் என்ன வருதோ அதை அப்படியே மார்க் பண்றோம். ஆம்ஹோல்ல மட்டும் 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி மார்க் பண்ணியிருக்கிறோம். ஷோல்டர் அதே மாதிரி எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் கையினுடைய நீளம், கையினுடைய சுற்றளவு ஒரு 10 இன்ச்சு நீளம்.
ஷோல்டர் வந்து கழுத்துல.
இதை அப்படியே பிளேஸ் பண்ணிட்டு கரெக்டாக அந்த ஷேப், நெக் ஷேப் வச்சு இங்கேருந்து இங்கே வரைக்கும் அளந்துக்கோங்க. அது வந்து அப்ராக்சிமேட் அளவு தான் வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஒன் சைடு ஷோல்டர் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஷோல்டர் நீங்கள் மார்க் பண்ணும்போதே இந்த ஒன் சைடு ஷோல்டர் எவ்வளோ இருக்கு, 2.5 இருக்கா 2.75 இருக்காங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கை நீளம் ஒரு 10 இன்ச்சு அப்படின்னா சுற்றளவு ஒரு 11 இன்ச்சு. இந்த அளவு தான் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு சுடிதார் அளவு சுடிதாரில் நம்ம டாப்ல இந்த அளவு எல்லாம் தான் நம்ம எடுப்போம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1, 2, 3, 12 அளவு பக்கம் வரும். ஓகேங்களா? இப்போ அதுவே ஒரு பேண்ட் அப்படின்னா நார்மல் பேண்ட் அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த ஷேப் தான் இப்படி தான் இருக்கும். இங்கே மட்டும்தான் ஃப்ளீட்ஸ் இருக்கும். இது வந்து நார்மல் பேண்ட். ஃப்ளீட் வந்து இங்கே சைடில் கொடுத்தாங்க அப்படின்னா அது செமி பட்டியாலா. இந்த சென்டரில் கொஞ்சம் பேக்கில் கொஞ்சம் வரும்போது அது வந்து நார்மல் பேண்ட்டு. இங்கேருந்து இங்கே என்ன அளவு இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 40 இன்ச்சு வருதா, அப்போ 20 இன்ச்சு வரும். 20 இன்ச்சு அப்படிங்கிறது இடுப்பினுடைய சுற்றளவு. இந்த உயரம் வந்து நம்ம இதில் இருக்கப்படியே தைக்கணுங்கிறது இல்லை, நம்ம நார்மலாக எப்படி கால்குலேஷன் போடுவோமோ அதை இந்த டோட்டல் லென்த்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ டோட்டல் லென்த் பார்த்தீங்கன்னா 42 வரும். ஏன்னா இது தைச்சு முடிச்சதுக்கப்புறம் எடுத்துருக்கிற அளவு இது வந்து 42 வரும். கால் சுற்றளவு வந்து நம்ம எவ்வளோ வச்சுருக்கோமோ அதில் பாதி வரும். ஒரு 12 இன்ச்சுன்னா ஒரு 6 இன்ச்சு நமக்கு வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உயரம், இந்த உயரம் வந்து நம்ம கணக்கு போட தேவையில்லை. இதனுடைய சுற்றளவு, உயரம், கால் சுற்றளவு இது மட்டும் நம்ம எடுத்தால் போதும். என்ன ஃப்ளீட் இங்கே கேட்குறாங்கிறத நோட் பண்ணிக்கணும். நார்மல் பேண்ட் அப்படின்னா சென்டர் ஃப்ளீட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த கால் லூஸ் எப்படி கொடுத்துருக்காங்க, அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. நார்மல் பேண்ட் அப்படின்னா இது கம்மியாக தான் இருக்கும். சப்போஸ் செமி பட்டியாலா அப்படிங்கும் போதெல்லாம் தான் இந்த கால் லூஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த waist வந்து எங்கேயுமே மாறாது. Gathering pant, Patiala pant, semi Patiala pant, full Patiala pant, எந்த ஒரு எதுவாக இருந்தாலுமே, கேதரிங் பேண்ட் எதுவாக இருந்தாலுமே இந்த மேலே வர போர்ஷன் வந்து மாறவே மாறாது. கீழே இருக்கிற அளவுகள் மட்டும்தான், இந்த போர்ஷன் மட்டும்தான் உங்களுக்கு டிசைனுக்கு தகுந்த மாதிரி மாறும்.